அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொது நிலையினுடைய ஞாயிற்றுக்கிழமையாக இன்றைய தினம் அனைத்து மக்களும் இறைப்பணியில் மட்டுமல்ல உலக பணியிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு முத்தாய்ப்பாக இன்றைய தினம் இந்த நாளை ஒப்படைத்து திருச்சபை ஒவ்வொருவரையும் வரவேற்கிறது. அதன் பெயரால், ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்தின் பெயரால் உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான தடுமாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. நடுக்கங்கள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள், தவறி வீழுகின்ற சூழ்நிலைகள், நம்மையும் அறியாமல் எதிர்பாராமல் பலவிதமான எதிர்ப்பு சக்திகள், இவைகளெல்லாம் வாழ்க்கையிலே நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றன. யாரும் அதை மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நம்முடைய பணியானது சென்று கொண்டுதான் இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். பல நோய் நொடிகளுக்கிடையே நாம் நம்மை ஈடுபடுத்தி இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் நம்முடைய பணியினை, வாழ்வினை, வாழ்வின் நிலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் இயேசு சில முக்கியமான கருத்துக்களை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்பதாக அவர் இந்த ஒரு நிகழ்ச்சியினை நமக்கு கொடுத்திருக்கிறார். மார்க்கு நற்செய்தியாளர் மட்டுமல்ல, மத்தேயு, லூக்கு நற்செய்தியாளர்களும் இதை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து கூறுகிறார்கள். இது நடைபெற்ற ஒரு சம்பவம், இது சரித்திரம். இதை யாரும் மறைக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. வாழ்நாளிலே ஏற்படுகின்ற சில முக்கிய நிகழ்வுகள். நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பாருங்கள், என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி என்ன என்று ஒரு நிமிடம் கண்ணை மூடி நினைத்தால் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக ஒரு நிகழ்ச்சி வந்து கொண்டே இருக்கும். அதுபோல சீடர்களின் வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி தான் இன்றைய நிகழ்ச்சி. மீனவர்கள் தினம்தோறும் கடலுக்கு செல்பவர்கள். கடலிலே செல்லுகிற போது காற்றடிக்கும், மழை பெய்யும், புயல் அடிக்கும், அலைகள் மேல் தூக்கி எழும்பும், படகு தத்தளிக்கும். இதெல்லாம் மீனவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அல்ல, அது வாழ்க்கையோடு ஒட்டிய ஒரு சூழ்நிலை. இது ஒன்றும் அவர்களுக்கு புதிதல்ல. ஏற்கனவே அவர்கள் பலவிதமான சூழ்நிலைகளிலே இதே கலிலேய கடலிலே அவர்கள் தங்கள் அனுபவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் ஆண்டவர் துவக்கத்தை பாருங்கள். வாருங்கள், நாம் எல்லாரும் அக்கறைக்கு செல்வோம்.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலிருந்து அந்த கரைக்கு செல்வோம். இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அதாவது நாம் ஒரு புறமே வாழ்ந்து கொண்டிருந்தால் மறுபுறத்தில் இருக்கிற நிகழ்வுகள் நமக்கு தெரியாது. ஆகவே மறுபுறத்தையும் நாம் வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்பது ஒவ்வொருவரும் நினைக்கின்ற ஒன்று. இதே போல ஆண்டவர் இயேசு இப்போது நீங்கள் கேட்ட பலவிதமான உவமைகள், நான் போதித்த போதனைகள், எப்படியெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டு நீங்கள் ஓய்ந்திருக்கிற இந்த நேரத்தில் வாங்க நம்ம அந்த கரைக்கு போவோம், அங்கிருக்கின்ற மக்களை நாம் சந்திக்க செல்வோம் என்று அவர்களை தங்களோடு அழைத்து செல்கிறார் என்று சொல்வதை விட சீடர்கள் இயேசுவை அழைத்து சென்றார்கள் என்று நாம் படிக்கிறோம். இது மார்க் நற்செய்தியாளர் சிறப்பாக சொல்லுகிறார். சீடர்கள் இயேசுவை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். படகில ஏறி அமர்ந்தார், அயர்ந்து தூங்கினார். படகு ஒரு சின்ன படகு தான். இதுல எப்படி அவர் தூங்கினார் என்பது அவருக்கு தான் தெரியும். அதாவது அவ்வளவு தூரத்திற்கு அவர் அயர்ந்திருக்கலாம், ஓய்ந்திருக்கலாம், டயர்டா இருக்கலாம். ஆகவே அவர் உடனே போன உடனே படுத்து தூங்கினார். கடவுள் கண் மூடினால் உலகம் தத்தளிக்கும். கடவுள் கண் மூடினால் உலகம் தத்தளிக்கும். நாம் கடவுளை பார்த்து நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடு என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை தத்தளித்துவிடும். அதை தான் இன்றைய முதல் நிகழ்வு நமக்கு காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. நல்ல போதகர், புதுமைகள் செய்கிறார். ஒருவேளை இவர் தாவீதின் மகனினுடைய வம்சத்திலே வந்தவர், ஆகவே இவர் புதுமைகள் செய்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு இறைவாக்கினராக மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிற அந்த சீடர்களுடைய உள்ளங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு மாற்று கொடுக்க போகிறது. அதற்கு முதல் படியாக இறைவன் கண் மூடினால் உலகம் தத்தளிக்கும் என்பதற்கு ஒரு அத்தாட்சி போல ஆண்டவர் இயேசு கண்ணை மூடியவுடன், உறங்க தொடங்கியவுடன் காற்று பெருக்கெடுத்து வருகிறது, அலைகள் தத்தளிக்கிறது, படகு அதிலே மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. அதைவிட இன்னும் அதிகமாக தண்ணீர் படகிலே வந்து கொண்டிருக்கிறது. எங்கே மூழ்கி விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் நாம் ஒன்றை பார்க்க வேண்டும். தத்தளித்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில என்ன செய்யறதுன்னு தெரியாது.
இப்படிதான் யோனா படகிலே கப்பலிலே சென்று கொண்டிருந்த போது ஒரு பெரிய புயல். எப்படியாவது ஆண்டவர் யோனாவை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயற்கை சூழ்நிலை. தத்தளிக்கிறது, எல்லாரும் தவிக்கிறார்கள், என்ன செய்யறது என்ன செய்யறது, ஜெபிக்கிறார்கள், எல்லாரும் அவங்கவுங்க கடவுள்கிட்ட வேண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கலை. கடைசியில மாலுமி வந்து என்ன சொல்கிறான், பைலட் அங்க வந்து கேப்டன் வந்து என்ன சொல்லுகிறார், என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போது யோனா சொல்லுகிறார், என்னை தூக்கி போடுங்க. ஒருவேளை அதனால் கடவுள் கோபமுற்றிருக்கலாம், ஆகவே என்னை தூக்கி போடுங்கள், அமைதியாகிவிடும். சொன்னது போலவே அவரை தூக்கி போட்டார்கள், கடல் அமைதியானது. ஆனால் கடவுள் அவரை திமிங்கலத்தின் வழியாக எங்கிருந்து ஓட்டம் பிடித்தாரோ அதே இடத்துல கொண்டு போய் சேர்த்தார். இதுதான் கடவுள். நாம் சில நேரங்களில் வாழ்க்கையிலே இப்படிதான் தப்பித்துக் கொள்வோம் என்று சொன்னால் சுற்றி வளைத்து நம்மை மீண்டும் இழுத்து வந்து அதே இடத்துல உட்கார வைப்பார். எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இங்கிருந்து தப்பித்து ஓடிய நான் மீண்டும் இந்த ஆண்டு இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் கடவுள் என்னை சுற்றி வளைத்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்கிறார். அவர் திட்டம். அதுபோல இன்றைய தினம் முதல் பகுதியிலே கடவுள் இயற்கையின் அதிகாரத்தை கொண்டவர். ஏனென்றால் அவர் இயற்கையை படைத்தவர். ஆகவே அவர் சொன்னால் நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய தினம் இயேசு குறுக்கிடுகிறார். இயேசு கிறிஸ்து குறுக்கிட்டு எழுந்து அவர்களுடைய தவிப்பிலே தத்தளிப்பிலே உயிர் போய்விடுமோ என்று தவித்துக் கொண்டிருக்கிற அந்த இக்கட்டான சூழ்நிலையில ஆண்டவர் இயேசு எழுந்திருக்கிறார். எழுந்த உடனேயே அவர் செய்கிற முதல் காற்றையும் புயலையும் அடக்குகிறார். சங்கீதம் ஐம்பது பதினைந்து சொல்கிறது, இடுக்கண் வேளையில் என்னை கூவி அழைப்பீர்கள், உங்கள் நான் உங்களை நான் காத்துடுவேன், பிறகு நீங்கள் என்னை வாழ்த்துவீர்கள் என்று அந்த வாக்கியம் சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளை நாம் இக்க இடுக்கண் வேளையில் கூவி அழைத்தோம் என்றால் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உண்மையான ஒரு ஏக்கத்தோடு தாகத்தோடு இயேசுவை நாம் அழைத்தோம் என்றால் இயேசு நம் குரலை கேட்காமல் இருக்க மாட்டார். அவர் எழுந்து வருவதல்ல, அங்கிருந்து கொண்டே நமக்கு கொடுக்கிற அருளினால் தவித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலிருந்து எப்படியாகிலும் சில மனிதர்கள் வழியாக, நண்பர்கள் வழியாக அல்லது தெரியாதவர்கள் வழியாக நம் மனிதன் வந்து நம்மை காக்கின்ற சூழ்நிலையை இறைவன் உருவாக்குகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட சீடர்கள் இன்று காப்பாற்றப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே எழுந்த கேள்விகள் பல பல. அதில் ஒன்று, இவர் யார்?
ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுத்தவர் அப்போ கூட யோசிச்சு பார்க்கல. பல புதுமைகளை செய்து கொண்டிருந்தார், அப்போது கூட யோசித்து பார்க்கல. ஆனால் இந்த நேரத்தில் யோசிக்கிறார்கள், இவர் யார்? அன்பார்ந்தவர்களே, நாம் சில இடங்களுக்கு போகிறோம். நான் டிவைன் சென்டர் இது வந்து நிறைய இடத்துக்கு போறோம். போயிட்டு வந்தோன்னு என்ன சொல்லுவோம்? ஆஹா, எல்லா மாதிரி தியானம்பா, பத்தாயிரம் பேர் இருந்தாங்க, பதினஞ்சாயிரம் பேர் இருந்தாங்க. ஓகே, நீ என்ன செஞ்ச? அது ஒரு கேள்வி. அது மட்டுமல்ல, தியானத்துக்கு போயிட்டு வரவங்க முதல்ல பார்த்தீங்கன்னா பைபிளை தூக்கிட்டு வருவாங்க, ஜெபமாலை தூக்கிட்டு வருவாங்க, பூசிக்கு வருவாங்க, போடுவாங்க. ஒரு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு மாதம் போன உடனே பைபிளும் வராது, ரோசரியும் வராது, ஆளும் வராது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய மனநிலை மாறுகிறது. ஆனால் நாம் ஒன்று அடிபட்டு அனுபவித்து அதன் வழியாக இறைவனுடைய குறுக்கீடு இருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் நாம் மறக்கவே மாட்டோம். ஒரு நோயிலிருந்து நம்மை காப்பாற்றினார், கொரோனா நோயிலிருந்து நம்மை காப்பாற்றினார் என்று நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதை மறக்க முடியாது. என்ன இருந்தாலும் அது நம்முடைய உள்ளத்தை குத்தி கொண்டே இருக்கும். நான் உன்னை காப்பாற்றினேன். அதுபோல இன்று சீடர்கள் வாழ்க்கையில் உயிர் போகின்ற சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு காப்பாற்றினார். ஆகவே அவர்கள் உள்ளத்தில் எழுந்த கேள்வி, இவர் யார்? இந்த கேள்விக்கு ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். ஏன் பயப்படுறீங்க? என்னத்துக்கு பயப்படுறீங்க? இவ்வளோ புதுமைகளையும் அதிசயங்களையும் பார்த்து நீங்க எனக்கு சக்தி இருக்குன்னு தெரியாதா? ஏனென்றால் சீடர்கள் அவர்கள் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டை கொஞ்சம் படித்து முடித்தவர்கள், தெரிந்தவர்கள். பழைய ஏற்பாட்டிலே கடவுள் கடலை அடக்குகிறார். பழைய ஏற்பாட்டிலே கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு வேண்டியதையெல்லாம் அதிசயமாக செய்து கொடுக்கிறார். அதே சமயத்தில் யாவே செங்கடலை கடக்க வைத்து மக்களை கால் நனையாமல் அவர்கள் அழைத்து சென்றார் என்று விவிலியம் சொல்லுகிறது. இந்த சக்தியெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இந்த சீடர்கள், இவரும் இப்படி செய்கிறாரே, இவர் யார்? ஒருவேளை இவர் கடவுளாக இருப்பாரா? ஒருவேளை இவர் கடவுளின் மகனாக இருப்பாரா? ஒருவேளை நாம் எதிர்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மெசியா இவராய் இருப்பாரா என்று தங்களுக்குள் எழுப்பப்பட்ட கேள்விக்கு நிச்சயமாக அவர்களாகவே பதில் சொல்லிக் கொள்கிறார்கள். இவர் இருப்பார், இவர் கடவுளாய் இருப்பார், இயற்கையே இவருக்கு இணை அமைகிறது என்று சொன்னால் நிச்சயமாக இவர் ஒரு கடவுளின் மகனாக தான் இருப்பார் என்று தங்களுக்குள்ளே முடிவு கொண்ட இவர்கள் தொடர்ந்து இயேசுவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். இயேசு நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வை நாம் பெற்றிருந்தால், இரண்டாம் வாசகம், நாம் வாழ்க்கையில் பழையன கழிந்து புதியன உதயமாகின்ற வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடியும். ஒரு உணர்வு இருந்தால் போதும், ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற உணர்வு. அதுவும் முக்கியமாக தடுமாறுகின்ற தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் யாரை தேடுவது என்று அல்ல, இறைவன் இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற அந்த உண்மை விசுவாசத்தை பலப்படுத்தினாலே போதும், நம் வாழ்க்கைக்கு புதியன தோன்றும் என்று இன்று இரண்டாவது வாசகத்திலே புனித சின்னப்பர் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பொது நிலையினர் ஏதோ பொதுவாக இருப்பவர்களுக்காக பொது நிலையினர் அப்படி அல்ல. மாறாக கிறிஸ்துவர்கள், இறை இயேசுவால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், திருமுழுக்கிலே அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், உறுதிமொழியிலே உறுதி உறுதிமொழி உறுதி பூசுதலிலே அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் நாம். ஆகவே அபிஷேகம் செய்யப்பட்ட நாம் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்வது மட்டுமே நியதி என்பதை உணர்ந்து அவர் நமக்கு சொல்கின்ற வாழ்க்கையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இப்பேற்பட்ட இட இடர்கள் இடைஞ்சல்கள் இருந்தாலும் கூட நம்மை கடவுள் காத்து வருவார் என்ற நம்பிக்கையில் இருப்போம். நாம் இன்னும் அதிகமாக ஆழமான விசுவாசத்திலே வாழ வேண்டும். ஏனென்றால் ஆரோக்கிய தாய், அந்த தாயை உற்று பார்க்கிற போதெல்லாம் கையில் இருக்கிற குழந்தை இயேசுவிடம் இயேசுவை காட்டி கொண்டு போய் நோக்கம் என்ன? இவர் என்ன சொல்லுகிறாரோ அதைப்படி நீங்கள் வாழுங்கள், நிச்சயமாக அனைத்தையும் பெற்றவர்களாக மாறுவீர்கள் என்று சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிற ஆரோக்கிய அன்னை நம் அனைவருக்கும் பாதுகாவலியாக இருக்கின்ற வரை, நாம் அவருக்கு என்றும் உறுதுணையாக இருக்கின்ற வரை, அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வை நாம் பெறுகின்ற வரை, அனுபவங்களின் வழியாக நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற போது நிச்சயம் நம் வாழ்க்கையில் வெற்றியே வரும், மகிழ்ச்சியே திளைக்கும், எப்போதும் நம் வாழ்க்கை வளர்ந்து கொண்டிருக்கும் என்ற நோக்கோடு நாம் அனைவரும் எழுந்து நின்று விசுவாச பிரமாணத்தை மீண்டும்.